Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2024 ஏப்ரல் மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். 2024 ஏப்ரல் மாதத்துல சில கிரகங்களின் சேர்க்கை ஸ்பெஷலாக இருக்கு. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமடைகிறார். அதனால சுக்கிரனை லக்ன அதிபதியாக கொண்ட ராசிகளுக்கும் சுக்கிரனுடைய ராசிகளுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். அதிக நன்மைகள் கிடைக்கும். சுக்கிரனும் ராகுவும் இணையுது. ராகு தசை நடக்கிறவங்களுக்கு நடப்புல இப்போ உங்களுடைய சொந்த ஜாதகத்தின்படி ராகு தசை நடக்கிறவங்களுக்கு ராகு தசை இந்த மாதம் அமோகமாக இருக்கும். அந்த ராகு தசை தரும் பலன்கள் இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ராகு உச்ச சுக்கிரனோட சேர்றார். அதே மாதிரி குருவும் சூரியனும் இணையறாங்க. சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சனியும் செவ்வாயும் இணையறாங்க. செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் இந்த மாதம் இருக்காது. நமக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கான கிரகம் கோச்சாரத்துல நல்ல நிலைமையில சுபத்துவமா வலிமையா இருக்கும்போது நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். கோச்சாரத்துல அந்த கிரகங்கள் வலிமை குறைந்து பாவ கிரகங்களோட இணையும் போது நமக்கு பலன்கள் குறைவாக தான் கிடைக்கும். இந்த மாசம் ராகு தசை நடக்கிறவங்களுக்கும் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் மிக அருமையாக இருக்கும். செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவான பலன்கள் தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனியோட இணைகிறார். சூரியனும் குருவும் இணைகிறது ஒரு அரசாங்கத்தால நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ஜாதகத்தின்படி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின்படி உங்களுக்கு சூரிய தசையோ குரு தசையோ நடக்கும்போது நீங்க கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அல்லது அரசாங்க வேலை, அரசாங்கத்தின் மூலமா ஏதாவது ஆதாயங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தா, ஒரு சாதகமான பலனை நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதம் நிறைவேறக்கூடிய மாதமா இருக்கும். பொதுவாக இந்த மாதம் கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா சில கிரகங்கள் ராகு, புதன், சூரியன் இந்த 3 கிரகங்களுமே சுக்கிரனோடவும் குருவோடவும் இணைஞ்சிருக்கிறதுனால சுபத்தன்மை ஏற்பட்டிருக்கு. ஒரு மோஸ்ட்லி எல்லா கிரகங்களும் சுபத்தன்மையோட இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே இந்த மாதம் ஒரு நன்மையான அமைப்புகளே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. ஓவரால் எல்லாத்துக்குமே ஒரு நன்மையான அமைப்பு. ஏன்னா சுப கிரகங்களோட சில கிரகங்கள் எல்லாம் சனி செவ்வாயை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு சுபத்தன்மையோட இருக்கு. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார்.
குருவோட சூரியன் சேருது, சுக்கிரனோடவும் சூரியன் சேருது. ராகு சுக்கிரனால சுபத்துவப்படுத்தப்படுகிறார். புதன் உச்ச சுக்கிரனோட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். ஏப்ரல் முதல் 10 நாட்களுக்கு புதன் குருவோட சேர்ந்து சுபத்துவம் அடைகிறார். இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் ஒரு சுபத்தன்மையோட இந்த மாதம் இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே ஒரு நன்மையான அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பா நடக்கும். மீனம் மீனராசிக்கான ஏப்ரல் மாதம் ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா உச்ச சுக்கிரன் உங்களோட ராசியில அமர்ந்திருக்கார். உங்களோட ராசியில ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் இந்த 4 கிரகங்களும் அமர்ந்திருக்கு. 2ஆம் இடத்துல குருவும் புதனும் 10ஆம் தேதி வரைக்கும் புதனும் அமர்ந்திருக்காங்க. உங்களுடைய 7ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். உங்களுடைய 12ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும் அமர்ந்திருக்கு. உங்களுடைய ராசியில சுக்கிரன் இந்த மாதம் உச்சமா அமர்ந்திருக்கிறதுனால இந்த கடந்த ஒரு 2-3 மாதமா ராகு கேது பயிற்சியிலிருந்து உங்களுக்கு ராகு ராசியில இருக்கிறதுனால நிறைய மைனஸ் பாயிண்ட் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் இந்த மாசம் கிடையாது. உங்களுடைய ராசி சுபத்துவம் ஆயிடுச்சு. உங்க ராசிக்கு ஒளி கிடைச்சிருச்சு. சுக்கிரனால உங்களுடைய எண்ணங்கள் ஆரோக்கியமா இருக்கும். இந்த மாதம் பாசிட்டிவ் எண்ணங்கள் கிடைக்கும், சுறுசுறுப்பா ஆயிடுவீங்க. ராகுவால இவ்வளோ நாள் சோம்பேறித்தனமா ஒரு நெகட்டிவ் திங்கிங் இதெல்லாம் இருந்ததுக்கு இப்போ சுறுசுறுப்பாவீங்க. ஒரு பாசிட்டிவ் எண்ணங்கள் கிடைக்கும், பாசிட்டிவ் எண்ணங்கள் ஏற்படும். உடல்நிலை முக்கியமா ஆரோக்கியமா இருக்கும். உடல்நிலையில ஏதாவது பிரச்சனையை கொடுத்துட்டே இருந்தார், ஆரோக்கியம் உங்களுக்கு குறைவாக இருந்தது, ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டுட்டு இருந்தது, அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நிவர்த்தி அடையும். உங்கள் உடல் ஆரோக்கியமா இருக்கும், ஹெல்த்தியா இருப்பீங்க, மனமும் உற்சாகமா இருக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள்லாம் ஏற்படும். மீன ராசிக்காரர்கள் உங்களுடைய 3ஆம் அதிபதி தான் சுக்கிரன். 3ஆம் இடம்ங்கிறது தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து இவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்குரிய அதிபதி உச்சமாகி உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ஏற்படும். உங்களுக்கு புகழ் கிடைக்கும், உங்களுடைய அந்தஸ்து உயரும். உங்களுடைய நிலைமைக்கு ஏற்றா போல உங்களுக்கு புகழ் கிடைக்கும். சாதாரணமானவரா இருந்தா கூட ஏதாவது காரியத்தை செஞ்சு மற்றவர்கள் உங்களை புகழ்ற மாதிரி நடந்துக்குவீங்க. ஒரு நல்ல அந்தஸ்து ஒரு மீடியால இருக்கவங்களுக்கெல்லாம் வேற மாதிரி புகழ் கிடைக்கும். அந்த சுக்கிரன் உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 7ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசியில இருந்து சுபத்துவமாகி நீச்சபங்க ராஜயோகத்துல சுக்கிரனோட இணைஞ்சு இருக்கார். அதனால கணவன் மனைவி ஒற்றுமை இந்த மாதம் ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப அருமையான ஒரு மாதம். சுக்கிரன் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல மனைவி, நல்ல கணவன் கிடைப்பாங்க, நல்ல வரன் அமையும், திருமணம் கைகூடி வரும் உங்களுக்கு இந்த மாதம். 7ஆம் இடமும் சுபத்துவமா இருக்கு, 2ஆம் இடமும் சுபத்துவமா குருவால இருக்கு. இது இதை விட சிறந்த மாதம் திருமணத்துக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகச்சிறந்த மாதம் ஏப்ரல் மாதம் மீனராசி. அதனால ரொம்ப நாளா வரன் பார்த்து அமையாதவங்களுக்கு கூட இந்த மாதம் வரன் டக்குன்னு அமைஞ்சிரும், திருமணம் கூடி வரும். காதல் திருமணம் கூட இந்த மாதம் உங்களுக்கு கைகூடுற அமைப்பு இருக்கு. மீனராசிக்காரங்கள் பொதுவாகவே காதலுக்காக உயிரியே கொடுக்கக்கூடியவங்க. என்ன காரணம்னா சுக்கிரன், காதலுக்கு காரணமான சுக்கிரன் உங்களுடைய ராசியில தான் உச்சமாகுது. அதனால மீனராசிக்காரர்கள் எப்போதுமே காதல்ல நேர்மையா இருப்பவர்கள். இப்போ நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையை கண்டிப்பா அடையாளம் காணுவீங்க. அதற்குரிய நேரம் இந்த ஏப்ரல் மாதம். இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால வழக்கம் போல தனம், வாக்கு, குடும்பம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்ல பணவரவு இருக்கும். நல்ல குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். குடும்பத்துல விசேஷம், சுப நிகழ்ச்சிகள்லாம் இதெல்லாம் நடக்கும். குடும்பத்துல அமைதி இருக்கும். உங்களுடைய நாலாம் அதிபதி புதனும் இந்த மாதம் நல்ல வலுவான அமைப்புல இருக்கிறதுனால நீங்க வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, வாகனம் மாத்தணும்னு நினைக்கிறது, இல்லை நல்ல வீட்டுக்கு குடி போகணும்னு நினைக்கிறது, இந்த வீட்டை விட்டு இன்னும் வசதியான வீட்டுக்கு குடி போகணும்னு நினைக்கிறது, இதுக்கெல்லாமே இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதம். தாராளமா நீங்க ஒரு நல்ல வீட்டுக்கு போகலாம். இல்லை இன்னொரு வீடு வேணும்னா கட்டலாம். வீடை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான அமைப்பு ஏற்படுற மாதம் இந்த ஏப்ரல் மாதம். உங்களுடைய ஆறாம் அதிபதி சூரியனும் உங்களுடைய ராசியில இருக்காரு. அவர் ஏப்ரல் 15க்கு மேல உச்சமாகிறார். இரண்டாம் இடத்துக்கு போறார். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம் ஏப்ரல் 15க்கு மேல. அவர் குருவோட சேர்ந்திருக்கிறதுனால அதனால எந்த பாதிப்பும் உருவாகாது. உங்களுடைய எட்டாம் இடம் சுபத்துவமா இருக்கிறதுனால உங்களுடைய வெளிநாட்டு கனவுகள் வந்து நிறைவேறும். பாஸ்போர்ட் கிடைக்கிறது, விசா கிடைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது தாராளமா அந்த கனவு வந்து உங்களுக்கு நிறைவேறும். ஏன்னா உங்களுடைய எட்டாம் அதிபதியும் உச்சமா இருக்கிறதுனால உங்களுடைய வெளிநாட்டு கனவு கண்டிப்பா இந்த மாதம் நிறைவேறும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நினைக்காத காரியங்கள்லாம் நடக்கும். உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பாவத்துவமா இருக்காரு இந்த மாதம். அதனால உங்களுடைய பூர்வீகத்துல, பூர்வீக சொத்து அமைப்புல, தந்தை வழியில ஒரு நல்ல அமைப்பை எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் பெருசா மைனஸ் பாயிண்ட் இல்லை. ஏன்னா சூரியன் நல்லா இருக்காரு. அதனால தந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தந்தை நல்லாவே இருப்பாரு. தந்தையோட உடல் ஆரோக்கியம் சின்ன குறைகள் வந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. உங்களுடைய 10ஆம் அதிபதி குரு ரெண்டாம் வீட்டுல இருக்கார். 10ஆம் இடத்தையே பார்க்கிறார். தொழில், வியாபாரம் இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க தொழில் பண்றது, நான் உங்களுடைய தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பண மழை தானே இப்போ, அதனால நல்ல பணவரவு இருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். அதுல எந்த குறையும் இல்லை. உங்களுடைய தொழில் ஸ்தானம் வலுவா இருக்கு இந்த மாதம் ஏப்ரல் மாதத்துல. மாணவர்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே புதன் இருக்கார். அது ரொம்ப வலுவா நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்கார். அதனால மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையா இருக்கு. நல்ல மார்க் வாங்கிடுவீங்க. ஏன்னா ஏப்ரல் மாதம் இல்லையா அது, நல்ல மார்க் வாங்கிடுவீங்க. படிப்புல சாதிக்கிற மாதம் தான் இது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல மாதம். கலைத்துறை, மீடியா இதெல்லாம். ஏன்னா புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்க. புதனும் உச்சமா இருக்கு, சுக்கிரனும் உச்சமா இருக்கு, புதனும் நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்கு.
இரண்டு பேரும் மிக வலுவா இருக்காங்க. அதனால கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறை பற்றிய படிப்புல இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுல சாதிக்கிற மாதமா இருக்கும். அதுல உங்க பேர் வர மாதமா இருக்கும். உங்களுடைய பேர் சொல்லி சொன்னதை சொல்லி அடிக்கிற மாதமா இருக்கும். சொன்னதை சொன்னபடி செய்யற மாதமா இருக்கும். உங்களுக்கு புகழ் கிடைக்கிற மாதமா இருக்கும். மூன்றாம் அதிபதியும் உச்சமா இருக்காருல்ல, அதனால கலைத்துறையில இருக்கிற மீனராசிக்காரர்கள் மிகப்பெரிய புகழ் அடைவீங்க. உங்களுக்கு அந்த கலைத்துறை கை கொடுக்கும், நல்ல பணவரவை கொடுக்கும். அதனால மிகப்பெரிய ஆதாயத்தை அடைவீங்க. அதுதான் எதிர்பாராத அதிர்ஷ்டம். ஒரு புகழ் கிடைக்கிறதுங்கிறது நம்மளுடைய முயற்சிகள், கடின உழைப்பும் உண்டு அப்படின்னாலும் எல்லாரும் கடின உழைப்பு போட்ட அனைவருமே வெற்றி அடைஞ்சிறதில்ல. நம்மளுடைய கிரக சூழ்நிலைகள் சாதகமா இருக்கும் பொழுதுதான் எதிர்பாராம அது கிடைக்குது. அந்த நல்ல கிரக சூழ்நிலை இந்த மாதம் மீனராசிக்கு ஏற்படுது. அந்த புகழ் உங்களுக்கு நீடிச்சு கிடைக்கிற அமைப்பும் இருக்கு. ஏன்னா அடுத்த மாதம் குரு பயிற்சியில குரு அந்த மூணாம் இடத்துக்கு தான் போக போறார். புகழ் ஸ்தானத்துக்கு தான் குரு போக போறார். மூன்றாம் இடத்துல ஒரு சுப கிரகம் அமையிறப்ப புகழ் கிடைக்கும். இப்ப கிடைக்கிற அந்த புகழ் உங்களுக்கு நீடிச்சு கிடைக்கும். சுக்கிரனும் இன்னும் 2 மாதங்கள்ல உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு வந்து ஆட்சியாக போறார். மிகப்பெரிய சுபத்துவமாக போகுது உங்களுடைய மூன்றாம் இடம், புகழ் ஸ்தானம். இந்த வருடம் முழுக்க குரு அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய அந்த வளர்ச்சி நீடிக்கும். இந்த மாதம் மீனராசிக்கு மிகச் சிறப்பான மாதமா இருக்கு. எல்லா கிரகமும் நல்ல நிலைமையில இருக்கு உங்களுக்கு. சனியும் செவ்வாயும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கம் கெட்டு போகும் உங்களுக்கு. அது மட்டும் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. மற்றபடி மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்கு, நல்ல இடத்துலையும் இருக்கு. அதனால இது ஒரு நல்ல மாதம். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக தான் இருக்கு ஏப்ரல் மாதம். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.